அவ்வளோதாங்க. புத்தம் டிவைஸு, எதுவுமே யூஸ் பண்ணியிருக்காதுங்க. கிட்டெல்லாம் அப்படியே அன்யூஸ்டு கிட்டாக இருக்கும். அப்படியே பிராண்ட் நியூவாக புத்தம் புது கண்டிஷன் நம்ம எடுத்து வச்சிருக்காங்க. விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட். இது இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் வரும். ஒரு சூப்பரான லெதர் ஃபினிஷிங்கோட வரும். ஒரு செமையான மாடல். நீங்கள் புதுசு செக் பண்ணீங்கன்னா வந்து இருபதாயிரம் காட்டும். அதே ஃபோன் நம்ம ஷாப்பில் வந்து புத்தம் புது கண்டிஷனாக அப்படியே வந்து பிராண்ட் நியூவாக இருக்கும். இது ஓப்போவில் A seventy eight five G. இது eight G B RAM, two five six G B RAM. கூகுளில் பிக்சல் செவனே, செவனேல வந்து பிளாக்கு, ப்ளூவு, ஒயிட்டுன்னு ஒரு மூணு கலரில் ஸ்டாக் இருக்குது. அன்யூஸ்டு டிவைஸு, புத்தம் புதுசாக பிராண்ட் நியூவாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸ்டாக் வந்துருச்சுங்க. அன்யூஸ்டு ஃபோனில் ரெண்டே ரெண்டு டிவைஸ், இந்த ஒரு சில்வர் கலர், இந்த ஒயிட் கலர். தேர்ட்டின் மினில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்கு ஒயிட்டு ரெண்டு கலர் இருக்குது. அன்யூஸ்ட் ஃபோன் புத்தம் புதுசாக நம்ம கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாஸ்ட் மூவியில் இருக்குங்க. S one pro, S one pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B one twenty eight அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும். இது வந்து டைமண்ட் கட்டு கேமராவோட வரும். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட். அக்வோஸில் பேசியோன்னு ஒரு மாடலு, பேசியோ ஆக்டிவ் ஒரு மாடல். இது என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Snapdragon six ninety five chipset. Six ninety five சிப்செல்லாம் வந்து எந்த மாடலுமே வராது, இந்த மாடல் வரும். வெறும் ஃபைவ் ஒன் ப்ளஸில் நைன், ஒன் ப்ளஸ் நைன்லாம் வந்து ஒரு சூப்பரான கண்டிஷன். கேமிங்க்கெல்லாம் இந்த பட்ஜெட்டில் ஒரு பக்காவான ஃபோனு. சோனியில் ஃபைவ் மார்க் ஃபோரு. இது வந்து ஏர்டெல்லு ஃபைவ் ஜி உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். Jio SIM four G support ஆகும். இதில் வந்து மூணு கலர் இருக்கு பாருங்க. இந்த ப்ளூ, பிளாக்கு, ஒயிட்டுன்னு மூணு கலர். நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா Hi hello friends, welcome back to a new video GET MOBILES. Last video போட்டிருந்தோம், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம கொஞ்சம் ஸ்டாக்ஸ் எடுத்திருக்கோம். Light used phones, demo category, used phones, அந்த ஓப்பன் பாக்ஸ்னு சொல்லி நிறைய ஸ்டாக்ஸ் எடுத்திருக்கோம். நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன்ஸோட வீடியோ வித்து கண்டிஷன் வித்து ப்ரைஸிங்கோட தெளிவாக போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி நம்ம ஷாப்பிங் லொக்கேட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் நைன்த் ஸ்ட்ரீட்டில் சென்னை சில்க்ஸ் பக்கத்தில் நம்ம ஷாப் லொக்கேட் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். நம்ம கூகுள் மேப்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட shop location GET MOBILES Coimbatore போடையும் கரெக்டாக வந்து சேர்ந்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தோம், பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் கொடுக்குறோன்னு. அந்த வின்னர் யாருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ நம்ம ஒரு சூப்பரான கிஃப்ட் கொடுக்க போகிறோம். நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ண நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து நம்மள்ட்ட வந்து நம்மள்ட்ட ஃபோன்ஸ் வாங்கின ஃபோன்ஸோட கண்டிஷன், அதோட ப்ரைஸிங்கு எல்லாமே வந்து நீங்கள் உங்களோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்போ தான் புதுசாக வந்து வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட டெய்லி நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக்ஸ் வருதுன்னு டெய்லி அப்டேட் தெரியும்னா GET MOBILES Coimbatore Insta page இருக்குங்க. இன்ஸ்டாகிராமில் மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரீல்ஸ் போடுவோம், ஸ்டோரி போடுவோம், போஸ்ட் போடுவோம். நம்மள்ட்ட என்னென்ன மாடல்ஸ் ரெகுலராக வந்து என்னென்ன மாடல்ஸ் இருக்கோ அது பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து எல்லா டெய்லியும் வந்து நம்ம ஸ்டோரி போட்டு வச்சிருவோம், வித் ப்ரைஸிங்கோட போட்டிருக்கோம். மறக்காம அதையும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன மாடல் என்னென்ன ப்ரைஸிங்காக இருக்குன்னு தெளிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் என்ன பார்த்தீங்கன்னா விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட். இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கா அன்யூஸ்டு டிவைஸு, அப்படியே புத்தம் புதுசாக வந்து பிராண்ட் நியூவாக இருக்கும். இது வந்து டெமோ யூனிட். இது இது பாருங்கள், ஸ்டிக்கர் தான் இது. ஸ்டிக்கர் பிரிச்சிங்கன்னா அவ்வளோதாங்க. புத்தம் ஒரு டிவைஸு, எதுவுமே யூஸ் பண்ணியிருக்காதுங்க. கிட்டெல்லாம் அப்படியே அன்யூஸ்டு கிட்டாக இருக்கும். அப்படியே பிராண்ட் நியூவாக புத்தம் புது கண்டிஷன் நம்ம எடுத்து வச்சிருக்காங்க. விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இது இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் வரும். ஒரு சூப்பரான லெதர் ஃபினிஷிங்கோட வரும். ஒரு செமையான மாடல். நீங்கள் புதுசு செக் பண்ணீங்கன்னா வந்து இருபதாயிரம் காட்டும். அதே ஃபோன் நம்ம ஷாப்பில் வந்து வெறும் twelve thousand five hundred rupees, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து இந்த விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் ஒரு அன்யூஸ்டு ஃபோன் பக்காவான கண்டிஷனில் கொடுக்குறாங்க. இதில் ஃபியூ டிவைஸ் இருக்குது, ஒரு ஆறு ஏழு டிவைஸ் இருக்குது. இது நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படியே பிராண்ட் நியூ ஃபுல் கிட் பாக்ஸோட இந்தியன் டிவைஸ் இது. இது வந்து பியூர் இந்தியன் டிவைஸு பாருங்கள், பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓப்போவில் வந்து A seventy eight A seventy eight வந்து உங்களுக்கு இந்த வாட்டி ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துருங்க. பாருங்கள், ஒரு மூணு கலர் இருக்கும். இந்த வந்து பர்பிள் கலர், ஒரு பிளாக் கலர், பிளாக் கலரில் ஒன்று இருக்கும், ஒரு பர்பிள் கலர் இருக்கும். அந்த மாதிரி மூணு கலர் இருக்குங்க இந்த ஃபோனு. பாருங்கள், அப்படியே வந்து புத்தம்பது கண்டிஷனாக அப்படியே வந்து பிராண்ட் நியூவாக இருக்கும். இது ஓப்போவில் A seventy eight five G. இது eight G B RAM, two five six G B RAM. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுச்சு, டெம்பர், உங்களுக்கு சார்ஜரோட உங்களுக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் eight thousand five hundred rupees, எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஓப்போவில் A seventy eight five G Dimensity seven hundred password வருங்க. ஒரு சூப்பரான டிவைஸு, சூப்பரான கண்டிஷனில் ரொம்பவே லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க ஓப்போவில் A seventy eight five G இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்மியில் நோட் லெவன் இ இது. ரெட்மி நோட் லெவன் இ பார்த்தீங்கன்னா six G B RAM one twenty eight, same Dimensity seven hundred chipset வரும். என்ன பார்த்தீங்கன்னா six G B RAM one twenty G B RAM. இதுவும் five thousand M A H battery, full kit பாக்ஸோட வெறும் seven thousand five hundred rupees, வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு ரெட்மியில் Note eleven E five G கொடுத்துட்ருக்கோம். இது நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விவோவில் S one pro. S one ப்ரோலாம் செம்ம ஃபாஸ்ட் மூவியில் இருக்குங்க. S one pro S one pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM one twenty eight அப்படியே இருக்குங்க. புத்தம் புது கண்டிஷன் பாருங்கள், அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும். இது வந்து டைமண்ட் கட்டு கேமராவோட வரும். In display finger print, eight G B RAM, one twenty G B storage, வெறும் six thousand five hundred rupees, வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ரொம்ப ஒரு ஒர்த்தானபிளான டிவைஸ் இது. இது வந்து விவோவில் S one pro in display finger பிரிண்டோட இந்த பட்ஜெட் உங்களுக்கு கிடைக்காதுங்க. நம்ம வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விவோவில் S one pro box full கிட்டோட கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜியோமினா twelve T pro. Twelve T ப்ரோவில் வந்து ரெண்டே ரெண்டு டிவைஸ் மட்டும் தான் இருக்குது. செம்ம ஃபாஸ்ட் மூவில் இருக்க டிவைஸ் இது. இது வந்து ஸ்னாப் டிராகன் உங்களுக்கு eight gen one chipset, two hundred mega pixel camera, Snapdragon eight gen one சிப்செட்டோட வரும். Two hundred mega pixel camera, in display finger print, one twenty display, அந்த மாதிரி எல்லா ஆப்ஷன் இருக்கும். ஃபுல் கிட் பாக்ஸ் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் seventy thousand five hundred rupees, பதினேழாயிரத்தி ஐநூறுக்கு இந்த ஜியோமியில் டுவெல் டி ப்ரோ கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெனோவில் தேர்ட்டீனு, ரெனோ தேர்ட்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு eight G B RAM one twenty, இதுவும் ஒன் இயர் கம்ப்ளீட் வாரண்டியோட டெமோ யூனிட் அன்யூஸ்டு ஃபோனு. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் இருபத்தி மூணாயிரக்கு வந்து நம்ம ஆஃபர் பண்ணி ஓப்போவில் Reno thirteen full kit box complete one year warranty கொடுத்துருக்கோம். இது போக நிறைய டிவைஸ் இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சூப்பர் சூப்பரான ஆஃபர்ஸ் இந்த வீடியோவில் இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிக்சல் ஃபோன்ஸில் ஒரு ஹியூஜ் கலெக்ஷன் எடுத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் ட்ராப் பண்ணி கொடுக்க போகிறோங்க. இந்த வாட்டி வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சலில் ஃபைவ் ஏ இது. இதுவும் ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸில் வரும். ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸில் கடைசி ஃபோன் இது ஃபைவ் ஏ. இதுவும் சூப்பரான டிவைஸு, ஒரு அன்யூஸ்டு கண்டிஷன், பிராண்ட் நியூ, வெறும் பதிமூணாயிரம் ரூபா, தேர்ட்டீன் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் சிக்ஸு, இதுவும் மோஸ்ட் செல்லிங் மாடலில் சொல்லலாம். சிக்ஸ் ஏல சிக்ஸ் ஏ வந்து உங்களுக்கு அன்யூஸ்டு ஃபோன், புத்தம் புதுசாக பிராண்ட் நியூவாக, இதுவும் டென்சர் சிப்செட்டோட வரும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபார்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், பதினாலாயிரத்தி ஐநூறுக்கு ஒரு சூப்பரான வர்த்தபிளான டிவைஸ் சொல்லுவேன். இது கூகுள் பிக்சலில் சிக்ஸ் ஏ இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் சிக்ஸு, பிக்சல் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM one twenty eight full unused phone. இதுக்கெல்லாம் வந்து எல்லா ஃபோனுக்குமே பவுச்சு, கேபிள், டெம்பர் அந்த மாதிரி எல்லாமே போட்டு ஃபுல் கிட்ட தான் நம்ம ஷாப்லேருந்து கஸ்டமர் கொடுப்போம். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டீன் தௌசண்ட், பதினேழாயிரக்கு கூகுளில் பிக்சல் சிக்ஸ் கொடுத்துட்ருக்கோங்க. அதே மாதிரி பிக்சல் சிக்ஸ் ப்ரோவில் ஒரே டிவைஸ் டூ ஃபைவ் சிக்ஸ் இருக்குது. இது வந்து இருபத்தி மூணாயிரம் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் செவனே, செவனேல வந்து பிளாக்கு, ப்ளூவு, ஒயிட்டுன்னு ஒரு மூணு கலரில் ஸ்டாக் இருக்குது. அன்யூஸ்டு டிவைஸு, புத்தம் புதுசாக பிராண்ட் நியூவாக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் செவன்டீன் தௌசண்ட். இந்த வாட்டி பதினேழாயிரம் ரூபாய்க்கு வந்து கூகுளில் பிக்சல் செவன் கொடுத்துட்ருங்க. அதுவும் புத்தம் புது கண்டிஷனில் கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரம் புக் பண்ணுறோம், புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Google Pixel seven pro, seven ப்ரோவில் unused கண்டிஷனில் பாருங்க. அப்படியே புத்தம் புதுசாக நான் ஆக்டிவ் டிவைஸ் செவன் ப்ரோவில் டூ ஃபைவ் சிக்ஸ் ஜிபி, இரநூத்தம்பத்தாறு ஜிபி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே பிளாக்கு ஒயிட்டு ரெண்டு கலர் ஸ்டாக் எடுத்திருக்கோம். அதுவும் பிராண்ட் நியூவாக நம்ம கொடுக்குற ப்ரைஸ் தேர்ட்டி ஒன் தௌசண்ட், முப்பத்தி ஓராயிரக்கு வந்து கூகுள் பிக்சல் செவன் ப்ரோவில் டூ ஃபைவ் சிக்ஸ் ஜிபி கொடுத்துட்ருக்கோங்க. இதில் வந்து வர்த்தபிளான டிவைஸ் சொல்லலாம். சிக்ஸ் செவன் ப்ரோலாம் சீக்கிரமாக புக் பண்ணுறோம், புக் பண்ணி வாங்கிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் எயிட் இது. பிக்சல் எயிட்டில் வந்து eight G B one twenty eight, ஒரு அன்யூஸ்டு ஃபோன், புத்தம் புதுசாக இந்த வாட்டி வெறும் twenty seven thousand five hundred rupees, இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுக்கு பவுச்சு, டெம்பர், கேபிள் எல்லாம் போட்டு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுக்கு அப்படியே புத்தம் புதுசாக இருக்குங்க. இதுவும் நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணுறோம், புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் எயிட் ப்ரோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. Unused phone two five six G B வேரியன்ட்ல இந்த வாட்டி டூ ஃபைவ் சிக்ஸ் ஸ்டாக் வந்துருங்க. கூகுள் பிக்சல் எயிட் ப்ரோ வெறும் நாற்பத்தி ஓராயிரம், ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட்க்கு ஒரு அன்யூஸ்டு ஃபோன். நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணி எண்பத்தி ஓராயிரம் காட்டும். அதே ஃபோன் நம்ம வெறும் நாற்பத்தி ஓராயிரம் கூகுள் பிக்சல் எயிட் ப்ரோ ஒரு unused phone non active device கொடுத்துருங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஜிபி இருக்குங்க. ஒன் டுவெண்ட்டி ஜிபி வந்து வெறும் முப்பத்தி ஏழாயிரம் ரூபா, தேர்ட்டி செவன் தௌசண்ட்க்கு உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஜிபியும் அதுலேயே வந்து ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட், நாற்பத்தோராயிரம் டூ ஃபைவ் சிக்ஸ் ஜிபியும் கொடுத்துட்ருக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அக்வோஸில் பேசியோன்னு ஒரு மாடலு, பேசியோ ஆக்டிவ் ஒரு மாடல். இது என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Snapdragon six ninety five chipset, six ninety five சிப்செட்லாம் வந்து எந்த மாடலுமே வராது. இந்த மாடல் வரும் வெறும் five thousand five hundred rupees. Six ninety ஃபைவ்னாலே five G chipset தான். இந்தியாவில் ஆனால் இது மாடல் ஃபைவ் ஜி இருக்காது. ஆனால் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டஸ்டான ஒரு சிப்செட்டு, வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அக்கோஸில் பேசிக் கொடுத்துட்ருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது. நிறைய பீசஸ் எடுத்திருந்தோம், முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து come one year complete warranty வரும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் seventeen thousand five hundred rupees, பதினேழாயிரத்தி ஐநூறுக்கு இந்த ரெட்மியில் இந்த ரெட்மியில் Note fourteen Pro Plus five G கொடுக்குறோங்க. சீக்கிரம் புக் பண்ணுறோம், புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா one plus thirteen R thirteen ஆரில் வந்து sixteen G B RAM five twelve unused device ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty three thousand five hundred, முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கு இந்த ஒன் ப்ளஸில் உங்களுக்கு தேர்ட்டின் ஆர் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி நிறைய டிவைஸ் இருந்து எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரே ஒரு டிவைஸ் மட்டும் தான் இருக்குது. வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா, ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி இவ்வளோ ஹேண்டியாக twelve G B RAM one twenty G B RAM இவ்வளோ ஹேண்டியாக வந்து உங்களுக்கு கர்வ்டு டிஸ்பிளே இந்த ஃபோன் மட்டும்தாங்க இருக்குது. இதை கடைசி வேரியன்ட் கர்வ் டிஸ்பிளேல சாம்சங்கில் ஒரு எஸ் சீரிஸ் ஃபோனு. இது வந்து வெறும் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ்க்கு. இது போக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு சூப்பர் சூப்பர் ஆஃபர்ஸாக இருக்கும் இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோனி, ஆப்பிள், ஒன் ப்ளஸ், சாம்சங்னு நிறைய ஃபோன்ஸ் இருக்குங்க. அன்யூஸ்டு ஃபோன்ஸ் நிறைய இருக்குது. அதை பற்றின அப்டேட் வாங்க பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு பார் பார்க்க போகிற மாடல் என்ன பார்த்தீங்கன்னா சோனியில் வந்து டென் மார்க் ஃபோர். இது சோனி டென் மார்க் ஃபோர் உங்களுக்கு six G B RAM one twenty G B storage. இது வந்து பிராண்ட் நியூவாக புத்தம் புதுசாக இருக்கு பாருங்க. அன்யூஸ்டு ஃபோன் புத்தம் புது கண்டிஷன் இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் nine thousand five hundred rupees, ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்கு சோனியில் டென் மார்க் ஃபோர். அதுவும் வந்து ஒயிட்டு, ப்ளூ, பிளாக்னு ஒரு மூணு கலரில் ஸ்டாக் இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து பக்காவாக அன்யூஸ்டு கண்டிஷனில் புத்தம் புது கண்டிஷன் இருக்குங்க. இது நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோனிலே வந்து சோனியில் வந்து உங்களுக்கு இது சோனியில் ஃபைவ் மார்க் த்ரீ. இது ஃபைவ் மார்க் த்ரீல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு ஃபோன் புத்தம் புது கண்டிஷனில் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஸ்டாக்கு அப்படியே பிராண்ட் நியூ இருக்கும். ஃபைவ் மார்க் த்ரீ வந்து ஜியோ சிம் போட்டால் டைரக்ட் உங்களுக்கு ஜியோ சிம் சப்போர்ட் ஆகும். நம்ம கொடுக்குற ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் thirteen thousand five hundred rupees, பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கு சோனியில் உங்களுக்கு ஃபைவ் மார்க் த்ரீல ஸ்டாக் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோனியில் வந்து இது வந்து ten mark five ten mark five வந்து sixty eight G B RAM one twenty eight. இதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட் ருபீஸ், பதினோராயிரக்கு சோனியில் டென் மார்க் ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோனியிலே வந்து சோனியில் ஃபைவ் மார்க் ஃபோர். இது வந்து ஏர்டெல் ஃபைவ் ஜி உங்களுக்கு சப்போர்ட் ஆகும், Jio SIM four G support ஆகும். இது வந்து மூணு கலர் இருக்கு பாருங்க, இந்த ப்ளூ, பிளாக்கு, ஒயிட்டுன்னு மூணு கலர். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட், வெறும் பதினாறாயிரக்கு வந்து சோனியில் five mark four unused phone unused condition பக்காவான கண்டிஷன் கொடுத்துட்ருக்கோம். இது நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணுறோம், இது நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோனிலே வந்து ஒன் மார்க் டூ. இது ஒன் மார்க் டூவில் வந்து ஒரு சூப்பரான டிவைஸு, அப்படியே பிராண்ட் நியூ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த பிளாக் க்ளோசி பிளாக்லாம் வந்து அப்படியே பக்காவாக இருக்கும். அன்யூஸ்டு ஃபோன் புத்தமுது கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டுவெல் தௌசண்ட், பன்னெண்டாயிரக்கு வந்து சோனியில் வந்து உங்களுக்கு சோனியில் வந்து one mark two unused phone புத்த புது கண்டிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இது நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S twenty five ultra, S twenty five ultra நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸ்டாக் வந்துருச்சுங்க. அன்யூஸ்டு ஃபோனில் ரெண்டே ரெண்டு டிவைஸ், இந்த ஒரு சில்வர் கலர், இந்த ஒயிட் கலர், ரெண்டே ரெண்டு டிவைஸ் மட்டும் தான் இருக்குது. Twelve G B RAM two five six புத்தம் புதுசாக பிராண்ட் நியூவாக நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செவன்ட்டி ஃபோர் தௌசண்ட் எழுபத்தி நாலாயிரம் கொடுக்குறோம். லாஸ்ட் டைம் சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த வாட்டி ரெண்டே ரெண்டு டிவைஸ் மட்டும் தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா, இதுவும் பாருங்க சைடு ஸ்டிக்கர் கூட பிரிக்காம அன்யூஸ்டு ஃபோன் புத்தம் புதுசாக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் நாற்பத்தி ஏழாயிரம் கொடுக்குறோம். அதுலேயும் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன சாம்சங்கில் செட் ஃபிளிப் செவன் இது இதுவும் அன்யூஸ்டு ஃபோன். இது வந்து நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் காட்டுங்க இந்த ஃபோனு ஃபைவ் டுவெல் ஜிபி வேணும். அதுக்கு பாதிக்கு பாதி நம்ம ஷாப்பில் வந்து வெறும் சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் அறுபத்தாறாயிரக்கு வந்து சோனியில் செட் ஃபிளிப் செவனு அப்படியே எப்படி இருக்கு பாருங்கள். ஃபோனு ஃபுல் டிஸ்பிளே வரும். ஒரு ரொம்ப ஒரு ப்ரீமியமான லுக்கில் இருக்குது இந்த ஃபோனு. இது நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் iPhone twelve pro unused phone brand new வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸ் முப்பத்தொன்னாயிரத்தி ஐநூறுரூவா. அதில் வந்து ஒன் ஐஃபோனில் வந்து தேர்ட்டின் ப்ரோ ஹண்ட்ரட் பர்சன்ட் பேட்டரியில் டூ ஃபைவ் சிக்ஸ் ஜிபி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம், forty two thousand five hundred. Next பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் ஃபோர்டீன் ப்ரோவில் உங்களுக்கு வந்து டூ ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரட் பேட்டரியோட fifty eight thousand five hundred ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுக்கு ஐஃபோனில் ஃபோர்டீன் ப்ரோ கொடுக்குறோம். ஐஃபோனில் டுவெல் இருக்குது பாருங்க, கலர் கலராக டுவெல் இருக்குது பாருங்க. இந்த க்ரீனு, வயலட்டு, ப்ளூ, பிளாக்னு வந்து நாலு கலர் இருக்குது. ஐஃபோன் டுவெல்ல ஒன் டுவெண்ட்டி ஜிபி வெறும் பேட்டரி ஹெல்த் ஹண்ட்ரட்ல வெறும் twenty three thousand five hundred இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கு ஐஃபோன் டுவெல்ல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கண்டிஷன், அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும். வெறும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நைன், ஒன் ப்ளஸ் நைன்லாம் வந்து ஒரு சூப்பரான கண்டிஷன். கேமிங்க்கெல்லாம் இந்த பட்ஜெட்டில் ஒரு பக்காவான ஃபோனு வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா, thirteen thousand five hundred rupees இல்லைங்க, தேர்ட்டீன் தௌசண்ட் பதிமூணாயிரம் கொடுத்துடலாங்க. ஒன் ப்ளஸில் வந்து nine eight G B one twenty Snapdragon triple eight சிப்செட்டில் வரும். ஒரு சூப்பரான டிவைஸ் வெறும் பதிமூணாயிரம் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி த்ரீ இது பிளாக்கு, க்ரீனு, பிங்குன்னு ஒரு மூணு கலர் இருக்கும். ஒரு சூப்பரான device Snapdragon eight gen two சிப்செட்டில் pouch temper கேபிளோட unused phone புத்தம் புதுசாக பிராண்ட் நியூவாக ஆன்லைன் செக் பண்ணி நாற்பத்தி நாலாயிரம் இருக்கும். அதே ஃபோன் நம்ம வெறும் முப்பதாயிரம் ரூபா தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ்க்கெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு ஒர்த்தான டிவைஸ் சொல்லுவேன். சாம்சங் எஸ் டுவெண்ட்டி கண்டிஷன் வந்து புத்தம் புதுசாக இருக்கும். பாக்ஸ் தொடர்ந்து இந்த கண்டிஷன் இருக்கும், சேம் கண்டிஷன் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் தேர்ட்டீன் மினி, தேர்ட்டீன் மினியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்கு ஒயிட்டு ரெண்டு கலர் இருக்குது. அன்யூஸ்ட் ஃபோன் புத்தம் புதுசாக நம்ம கொடுக்குற பைசா என்ன பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் இருபத்தி ஏழாயிரக்கு ஐஃபோனில் தேர்ட்டின் மினி சினிமேட்டிக் கேமராவோட வந்துடும். ஐஃபோனில் டுவெல் மினி இருக்குங்க. டுவெல் மினி வந்து அடி அடிபோல் டிவைஸ் பாருங்க எப்படி இருக்கு, புத்தம் புதுசாக இருக்குது. நம்ம கொடுக்குற பைசா பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு ஒன் டுவெண்ட்டி ஜிபி ஐஃபோனில் டுவெல் மினி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ங்க, சூப்பர் சூப்பராக ஆஃபர் பிரைஸ். சீக்கிரமாக நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நம்புறோம். என்ன இந்த ஃபோன் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு யூஸ்டு ஃபோன்ஸ் ஸ்டாக்ஸ் இருக்காது. ஆனால் நம்ம ஷாப்பில் யூஸ்டு ஃபோன்ஸ் இங்கே இருக்குது, மேலே இருக்குது, கவுண்டர் ஃபுல்லாக இருக்குது, எல்லா பக்கம் யூஸ்டு ஃபோன்ஸ் இருக்குங்க. இது நெக்ஸ்ட் வீடியோ நம்ம அப்டேட் கொடுக்குறோம். இது வந்து முழுக்க முழுக்க unused phone, demo unit, open box, அதோட அப்டேட் மட்டும் தான். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற அத்தனை ஃபோனுமே எல்லாமே யூஸ் பண்ணாத phone, unused phone, demo category இருக்க ஃபோன் மட்டும் தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. யூஸ்டு ஃபோன்ஸ் அப்டேட் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ தரோம். அப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தோம் பெஸ்ட்டான ரெண்டு கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு கிஃப்ட் கொடுக்குறேன். அந்த லாஸ்ட் வீடியோ வின்னர் இந்த சைடில் வரும். அதே மாதிரி நம்ம ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி இந்த வீடியோலையும் உங்களோட ஹானஸ்டான கமெண்ட், உங்களுக்கு வந்து நம்மளை பர்ச்சேஸ் பண்ண நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து மறக்காமல் கமெண்ட் போடுங்க. அப்போ தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ பார்த்து புதுசாக நம்மள்ட்ட அமௌண்ட் போட்டு ரொம்ப ட்ரஸ்டபுளாக வாங்கிட்டு இருக்காங்க எல்லாரும். நம்ம வந்து அதே மாதிரி உங்களுக்கு ட்ரஸ்டபுளாக வந்து பேக் பண்ணி பக்காவாக நம்ம கொடுப்போம். நம்ம ஷாப் லொக்கேஷன் நீங்கள் கூகுள் மேப்ஸில் பார்த்தா வரும். நம்ம ஷாப்பு காந்திபுரத்தில் வந்து நைன் ஸ்ட்ரீட்டில் பத்து வருஷமாக ரன் பண்ணிருக்கோம். நீங்கள் ட்ரஸ்டபுளாக வாங்கலாம். நம்ம வந்து வீடியோவில் என்ன காட்டுறோம் ப்ராடக்ட் அதே ப்ராடக்ட் தான் கொடுத்துட்ருக்கோம். அப்போ thank you friends, thanks for வாட்சிங் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thank you.